உலக அதிசயம் 7 தான் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அதுக்கு ஃபைனலிஸ்டான 14ஓட சேர்த்து மொத்தம் 21 இருக்குது. அது என்னென்னு உங்களுக்கு இது முன்னாடி தெரியாமல் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோவை கண்டினியூவாக பார்க்கலாம் வாங்க. உள்ளே போகலாம். 7 உலக அதிசயங்களை முதல்ல பார்த்துடலாம். இப்போ இருக்கிற கரண்ட்டில் நம்ம லிஸ்ட்டில் முதல்ல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிச்சன் இட்ஸா, மெக்சிகோ. இது வந்து பார்த்தீங்கன்னா மாயா நாகரிகத்தில் கட்டப்பட்ட ஒரு பெரிய கொலம்பிய தொல்பொருள் தளம். இந்த இடம் கிபி 600லேருந்து கிபி 1200 வரைக்கும் பொருளாதாரம், மத நடவடிக்கை அண்டு கலாச்சாரங்களுக்கு ஒரு மைய தளமாக இருந்திருக்கு. நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவது இருக்குது என்ன பார்த்தீங்கன்னா கிரைஸ்ட் ரிடீமர், பிரேசில். இந்த இடம் பிரேசிலில் இருக்கிற கோகோவாடா மலையின் உச்சியில் இருக்கிற ஒரு சிலையாகும். அண்ட் இங்கே நின்றுட்டு இருக்கிற தேவன் இயேசுவோட சிலை 98 அடி உயரமும் நீட்டிய கைகளோடு சேர்த்து 92 அடி அகலமும் கொண்டது. அண்ட் இந்த சிலையோட கட்டுமானம் 1922 தொடங்கி 1931 தான் முடிவுக்கே வந்திருக்கு. நம்ம லிஸ்ட்டில் மூணாவதாக இருக்கிற இடம் கொலிசியம், இத்தாலி. இந்த இடத்தோட கட்டுமானம் கிபி 72 தொடங்கி கிபி 80 முடிவுக்கு வந்திருக்கு. அண்ட் இந்த கொலிசியம் 80,000 பார்வையாளர்கள் அமர்ந்து பார்க்கக்கூடிய அளவு பெரிய கட்டமைப்பு கொண்டது. அண்ட் இதனோட நீளம் 189 மீட்டர். அண்ட் இதனோட அகலம் 156 மீட்டர். அண்ட் இதனோட உயரம் 49 மீட்டர். நம்ம லிஸ்ட்டில் நாலாவதாக இருக்கிறது கிரேட் வால் ஆஃப் சைனா. சீனர்களின் வரலாற்று சிறப்புமிக்க இந்த சீன பெருஞ்சுவர் 21,196 கிலோமீட்டர் வரை நீண்டுள்ளது. அண்ட் இந்த சீன பெருஞ்சுவர் பல்வேறு காலகட்டத்தில் வந்து பல்வேறு அரசர்களால் கட்டப்பட்டது. இதன் கட்டமைப்புகள் கிமு 7ஆம் நூற்றாண்டில் தொடங்கி கிபி 17ஆம் நூற்றாண்டு வரை தொடர்ந்து நீண்டுள்ளது. நம்ம லிஸ்ட்டில் அஞ்சாவது இருக்கிற உலக அதிசயம் மச்சு பிச்சு, பெரு. இந்த இடம் ஆண்டிஸ் மலைத்தொடரில் கடல் மட்டத்திலிருந்து 2430 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. மற்றும் இந்த இடம் உருபாபா நதி பள்ளத்தாக்கின் மேலே அமைந்துள்ளது. இது 1438 முதல் 1470களில் கட்டப்பட்டது. அதாவது இது 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மன்னர்கள் மற்றும் குடிமக்களின் மூலமாக கட்டப்பட்ட ஒரு பெரிய சாம்ராஜ்யமாகும். நம்ம லிஸ்ட்டில் ஆறாவதாக இருக்கிறது பெட்ரா, ஜோர்டன். இந்த இடம் கிமு 4ஆம் நூற்றாண்டு காலத்தில் மலைகளை குடைந்து உருவாக்கப்பட்ட பெரிய கட்டிடக்கலையாகும். இந்த இடம் இப்போது உள்ள தொல்பொருள் ஆராய்ச்சிக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கட்டடக்கலையாகும். நம்ம லிஸ்ட்டில் ஏழாவதாக இருக்கிற உலக அதிசயம் தாஜ்மஹால், இந்தியா. மும்தாஜின் மேல் கொண்ட காதலால் ஷாஜகானால் கட்டப்பட்ட மும்தாஜின் கல்லறையே தாஜ்மஹால் ஆகும். இது இப்போது வரை காதல் சின்னம் என்று சொன்னாலே தாஜ்மஹால் என்ற சொல்ல அளவுக்கு மிகவும் புகழ்பெற்ற இடமாகும். இது முகலாய மன்னர் ஷாஜகானால் பளிங்கற்களில் வெள்ளை பளிங்கற்கள் மூலம் கட்டப்பட்ட பெரிய கட்டிடமாகும். ஓகே, நம்ம இப்போ வரைக்கும் 7 உலக அதிசயங்களை பார்த்தாச்சு. ஆனால் இது கூட நாமினேட் ஆன மிச்ச 14 ஃபைனலிஸ்ட்டுங்க என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நம்ம நாமினேட் லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட்டில் இருக்கிறது அக்ரோபோலிஸ் ஆஃப் ஏதென்ஸ், கிரேஸ். இந்த இடம் கிரேக்கர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய கட்டடக்கலையோட சிறப்பு பெற்றிருக்கு. நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவதாக இருக்கிற இடம் பேர் அல்காம்பிரா, ஸ்பெயின். இந்த இடம் தெற்கு ஸ்பெயினில் 14ஆம் நூற்றாண்டு காலத்தில் கட்டப்பட்ட மிகப்பெரிய கட்டடக்கலையை கொண்டுள்ளது. இந்த இடம் மண்டபமாகவும் அண்ட் அரண்மனையாகவும் இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. நம்ம லிஸ்ட்டில் மூணாவது இருக்குது அங்கோர் வாட்ஸ், கம்போடியா. இது புத்தர் காலத்தில் இருந்து பின்பற்றிட்டு வர புத்த சமயம் சார்ந்த கோயிலாகும். இதில் வந்து நிறைய பழங்கால சிற்பங்கள், சிலைகள் அண்டு நிறைய இந்த மாதிரி இருக்கிறத காணலாம். இதுவும் உலக அதிசயங்களில் ஒன்றா வந்து வரத்துக்கான நாமினேஷன் பெற்றிருந்துச்சு. நம்ம லிஸ்ட்டில் நாலாவது இருக்குது ஈஸ்டர் ஐஸ்லாண்ட் மயாய், சில்லி. இந்த இடத்துல உள்ள சிலைகள் அனைத்தும் ஒற்றை கற்களாலான சிலைகள் அண்ட் இவைகள் 1250 முதல் 1500 காலம் செதுக்கப்பட்டு திறந்த வெளியில் வைக்கப்பட்ட சிலைகளாகும். நம்ம லிஸ்ட்டில் அஞ்சாவது இருக்கிறது ஈஃபில் டவர், பிரான்ஸ். இந்த ஈஃபில் டவர் பற்றி நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். உலகிலேயே மிகவும் உயரமான டவர்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈஃபில் டவர் தான். அண்ட் இது 1886 முதல் 1889 காலங்களில் கட்டப்பட்டது. இந்த டவர் பிரான்ஸில் இருக்கிற பாரிஸை குறிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு முக்கியமான டவராக கருதப்படுது. நம்ம லிஸ்ட்டில் ஆறாவது இருக்குது அகை சோபியா, துருக்கி. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கிபி 1450க்கு முன்னாடி கிறிஸ்தவ கோயிலாக இருந்திருக்கு. கிபி 1450க்கு அப்புறமா வந்து முஸ்லீம்களின் மசூதியாக கருதப்பட்டிருக்கு. அண்ட் 1900 காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டு விட்டது. நம்ம லிஸ்ட்டில் ஏழாவது இருக்குது கியோமியோ டிர, ஜப்பான். இந்த இடம் ஜப்பானில் இருக்கிற கயோட்டோன்ற இடத்துல அமைஞ்சிருக்கு. அண்ட் இது ஒரு புத்த டெம்பிள் ஆகும். இது வந்து நிறைய கேமுங்களெல்லாம் கூட இப்போ வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃப்ரீ ஃபயர் பப்ஜின்ற கேம்லலாம் நிறைய நிறைய இதில் அப்டேட்டில் வந்து இதை வந்து விட்டுருக்காங்க. அண்ட் இந்த இடம் ஜப்பானிய கலைநயத்தை காட்டுற ஒரு புகழ்பெற்ற தலமாக அமைஞ்சிருக்கு. நம்ம லிஸ்ட்டில் எட்டாவது இருக்குது Kremlin and Red Square, Russia. இந்த இடம் பார்த்தீங்கன்னா 14ஆம் நூற்றாண்டு மற்றும் 17ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் கட்டப்பட்ட கிறிஸ்தவ கோயிலாகும். இந்த இடம் ரஷ்யாவின் மிகப்பெரிய கட்டமைப்பு நிபுணர்களால் கட்டப்பட்ட மிகவும் சிறந்த கட்டடமாக கருதப்படுகிறது. நம்ம லிஸ்ட்டில் ஒன்பதாவது இருக்குது நியூஸ்கான்ஸ்டின் கஸ்டல், ஜெர்மனி. இது ஜெர்மனியில் இருக்கிற மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு பில்டிங்காக கருதப்படுகிறது. இது ரொம்பவுமே கட்டமைப்பில் சிறந்ததாகவும் அண்டு மலை குன்றில் கட்டப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு கட்டமைப்பாக கட்டடக்கலையாக வந்து கருதப்படுது. நம்ம லிஸ்ட்டில் பத்தாவது இருக்குது பிரமிட்ஸ் ஆஃப் கைசா, எகிப்து. இது எகிப்து மன்னர்களால் கட்டப்பட்ட கல்லறைகளாக வந்து கருதப்படுது. அதாவது அந்த காலத்தில் வந்து பிணங்களை பதப்படுத்தும் இடமா வந்து இந்த இடத்துங்களை வந்து வச்சுருந்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து பழங்கால பிணங்களை வந்து தேன் ஊற்றி ஊற வச்சு இப்போ வரைக்குமே வந்து பதப்படுத்தி வச்சுருக்காங்க. நம்ம லிஸ்ட்டில் 11வது இடத்துல இருக்குது ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி, USA. இந்த சிலை பார்த்தீங்கன்னா 1885 காலத்தில் நிறுவப்பட்ட ஒரு சிலையாகும். இது வந்து பிரெஞ்சுக்காரர்களுக்காக சுதந்திரத்தை பற்றி ஊக்குவிக்கிறதுக்காக அமெரிக்கா நிறுவப்பட்ட ஒரு சிலையாகும் இது. நம்ம லிஸ்ட்டில் 12வதாக இருக்கிறது ஸ்டோனேஜ், யுனைடெட் கிங்டம். இப்போ இருக்கிற கட்டிடக்கலைக்கு முன் உதாரணமாக அந்த காலத்தில் வைக்கப்பட்ட இந்த கல்கள் தான் அப்போ இருக்கிற கட்டிடக்கலையை உணர்த்துது. அண்டு இந்த கற்களோட வெளி வட்டத்தில் வச்சிருக்கிற கல்லுங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாக்கிங் சிஸ்டம்ன்ற மெத்தட் வந்து அப்போயே அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து நம்ம தஞ்சாவூர் கோபுரத்தில் வந்து யூஸ் பண்ண ஒரு ட்ரிக் ஆகும். நம்ம லிஸ்ட்டில் 13வது இருக்குது சைட்னி ஒபேரா ஹவுஸ், ஆஸ்திரேலியா. இந்த கட்டிடக்கலையை பார்த்தாலே ரொம்பவுமே வியப்பாக இருக்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கடல் மட்டத்துக்கு மேலே, அதாவது பார்த்திங்கன்னா கடற்கரைக்கும் வந்து கடல் மட்டத்துக்கு மேலேயே வந்து கட்டப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு கட்டடக்கலை. இந்த இடம் ஆஸ்திரேலியாவின் கட்டிடக்கலையை உணர்த்தும் மிகவும் முக்கியமான இடமா வந்து கருதப்படுது. நம்ம லிஸ்ட்டில் கடைசியாக 14வது இடத்துல இருக்குது திம்புட்டுக் மலி. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மண்களால் செய்யப்பட்ட அண்டு மண்கள் மற்றும் கொம்புகளால் செய்யப்பட்ட ஒரு கட்டமைப்பை கொண்டது. இது பார்த்திங்கன்னா மொத்த கட்டிடக்கலையுமே வந்து மண் மற்றும் கொம்புகளால் மட்டுமே செய்யப்பட்ட கட்டடக்கலையாக இருக்குது. இந்த இடத்த பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதில் ஒரு இடத்துலையும் கூடயுமே நம்ம தஞ்சாவூர் வரலையன்றது தான் எனக்கு வந்து வருத்தமாக இருக்குது. ஏன்னா மிகவும் புகழ்பெற்ற அண்டு இது வரைக்கும் பல நிலநடுக்கங்களை தாங்கியும் நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் வந்து நின்றுட்டுருக்கு. இதை பற்றி அதுலேயுமே வந்து சேரலைன்றது தான் எனக்கு வருத்தமாக இருக்குது. நம்ம இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த பெரிய கோயில் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் இந்த வீடியோவுக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.